தற்போதைய அண்மை செய்தி, ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து மதுக்கடைகளை பாஜக முற்றுகையிட உள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து மதுக்கடைகளை பாஜக முற்றுகையிட உள்ளதாக வந்த தகவலை அடுத்து தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் காவல்துறை பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறி டாஸ்மாக் கடையை முற்றுகையிடும் போராட்டத்தை பாஜக அறிவித்திருந்தது. இதனை இதனை அடுத்து தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. உதவி ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் தற்போது இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து மதுக்கடைகளை பாஜக முற்றுகையிட உள்ளதாக தகவல் வெளியானதை அடுத்து தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. சென்னையில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் காவல்துறை பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து மதுக்கடைகளை முற்றுகையிடப் போவதாக பாஜக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது சென்னையில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் உதவி காவல் ஆய்வாளர் தலைமையில் தற்போது போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக சிக்கந்தர், டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக, முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை நான்கு நாட்கள் தொடர்ந்து சோதனை நடத்தியது. தமிழகத்தையே பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தில் தமிழகம் முழுவதும் பாஜக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்று முற்றுகையிடுவதாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஏராளமான பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் முன்னறிவிப்பின்றி போராட்டம் நடத்துவோம் என பாஜக மாநில தலைவர் அறிவித்ததை தொடர்ந்து சென்னை முழுவதும் பல்வேறு இடங்கள்ல பாஜகவினர் அங்கங்கே மறிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. சென்னை திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையில் ஒரு உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட மூன்று காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். எங்கே பாஜக நிர்வாகிகள் வந்து போராட்டம் நடத்துவார்களோ என்ற அச்சத்தில் இந்த திருவல்லிக்கேணி மட்டும் இல்லாமல் தமிழ் சென்னை முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சிக்கந்தர்.
உங்க த தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.